Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம எந்த சீரியலை பற்றி பேச போகிறோம் உங்களுக்கு நல்லா தெரியுங்க. இன்றைக்கி இல்லை என்றைக்குமே நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னடா அரவிந்த் விஜய் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்களா? ஆமாங்க. ஆனால் நம்ம விஜய் பார்க்க தான் கொஞ்சம் பல்காக இருக்கார், மற்றபடி எலும்புச்சத்து நார்ச்சத்துலாம் கம்மின்னு நினைக்கிறீங்க. அரவிந்த் அடிச்சாட்டி லெஃப்ட்டில் ஒன்று ரைட்டில் ஒன்று மாற்றி மாற்றி வாங்கிக்கிட்டாருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் சும்மாவா அப்படியே வயிற்றுல ஒன்று நெஞ்சில் ஒன்று குத்து குத்துறாங்க. அது கீழே போவேனாங்க, இந்த குத்துக்கே போதும். இப்படி ஒரு பக்கம் குத்திட்டு இருக்கா. அப்புறம் எல்லாரோடையும் தடுக்கிறாங்க, தடுக்கிற இழுக்கிறாங்க. இழு மல்லி ஒரு பக்கம் இழுக்கிறாங்க, ஒரு பக்கம் குண்டுப்பாட்டி இழுக்கிறாங்க, பாபு இழுக்கிறாங்க, எல்லாம் இழுக்கிறாங்க. தலைவன் பிச்சுட்டு போய் அடிக்கிறாங்க. ஏண்டான்னு கேட்டால், மல்லி நான் தான் நீ வேணான்னு சொல்லிட்டல, நீ ஏன் உன் இஷ்டத்துக்கு ஒன்று பண்ணாத, நான் உன்னை எப்போ லவ் பண்ணுறேன்னு சொன்னேன், நீ எதுக்கு தேவையில்லாமல் எனக்கு இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கேன், நீ பண்ணுறது சுத்தமாக சரியில்லை, பணம் பணம் நலைக்கிறியா, பணம் பெய்யா அப்படி இப்படின்னு திட்டிடுறாருங்க. இதனால் நம்ம அரவிந்துக்கு வருது பாருங்க கோவம். தக்காளி யாரை பாத்திரா பணம் பேயுங்கிற, அவன் உன் பொண்ணுக்காக அங்கே எல்லாத்தையும் உதறி விட்டு இங்கே வரா, நீ என்னடனா பணம் பேயுங்கிறியா, உன்னை சும்மா விடமாட்டேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அரவிந்த் சும்மா பின்னி பெடல் எடுக்கிறாருங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம போலீஸ், எப்போ எப்போ நாங்கள் எதுக்கு இருக்கோம், நீங்களே அடிச்சுக்கிட்டா கடைசியில் நான் உங்கள் ரெண்டு பேரை தான் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடணும், ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் அமைதியாங்கன்னு சொல்ல அதுக்கப்புறம் தாங்க அமைதியாக வராங்க நம்மளோட விஜய் அரவிந்தம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி ராஜ ராஜேஸ்வரி உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? ராஜ ராஜேஸ்வரின்னு ஒரு எபிசோட் ஓடிட்டு இருந்துச்சுங்க. அப்போ எனக்கு ஒரு பதினோரு வயசு பத்து வயசு தாண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ சின்ன பையன். அந்த டைமில் சன் டிவிலே ஏதோ கே டிவியில் ஏதோ ஒரு சேனலில் போடுவான்னு நினைக்கிறேன் ராஜ ராஜேஸ்வரின்னு சொல்லிட்டு. அதை பார்க்குறதுக்காகவே ஓடி போய் உட்காரவங்க பக்கத்து வீட்டில். அவங்க என்னடானா கரெக்டாக ரெண்டு எபிசோட் முடிஞ்சு ரெண்டு கட்டம் முடிஞ்சு இன்னொரு விளம்பரம் வந்துட்டு மறுபடியும் ஆன் ஆகும், டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏ எல்லாம் எழுந்திரிச்சு போங்கடா அப்படின்ட்டு ஒரே மூட் அவுட்டில் வாங்க வந்துடுவாங்க. அந்த டைமில் என்கிட்ட காசு இல்லைங்க டிவி வாங்குற வயசும் இல்லை. பட் இப்போ காசு இருக்குது வயசு இருக்குது, ஆனால் டிவி வாங்கி பார்க்குறதுக்கு அந்த சீரியல் இல்லை, முடிஞ்சிச்சு. சரி அதை விடுங்க, நம்ம சீரியலுக்கு போவோம். அந்த ராஜ ராஜேஸ்வரி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத விஜய், நான் பார்த்துக்கிறேன், அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, நீ அட்ரா அவனை அடித்து கையை ஓட்டுறா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, ஏக்கா நீ வாயை மூடு, அவன் அரவிந்த் ரொம்ப நல்லவர், இருந்தாலும் நான் செஞ்ச தப்புக்காக தான் என்னை திருத்துறதுக்காக தான் என்னை அடித்தார், அதுக்காக சும்மா அவர் மேலே கை வைக்க சொல்லாது, அவர் மேலே கை வச்சா நான் யார் மேலே கை வைப்பேன்னு நினைக்க தெரியாது அப்படின்னு சொல்ல, இதை கேட்டவொடனே ராஜேஸ்வரி, இடே நீ யார் பக்கம் தான்டா பேசுகிற, நான் யார் பக்கமும் பேசலை, அரவிந்த் ரொம்ப நல்லவர், அவரை என்னால் அடிக்க முடியாது, உன்னை பேசினாரு தற்காப்புக்காக அடிச்சு, அதுக்குன்னு சும்மா சும்மா அடிக்க முடியும், அவமானப்படுத்த முடியாது, அவர் ரொம்ப நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர் சொல்ல, இதை கேட்டு ராஜேஸ்வரி பல்ப் வாங்கிட்டு போக, இன்னொரு பக்கம் குண்டுப்பாட்டி, டேய் விஜய் என்னப்பா பண்ணுற நீ, நீ தாலி கட்டு ரஞ்சிதா கழுத்தை நீட்டு வெயிட் பண்ணுற பாரு, கட்டு போன்னு சொல்ல, உடனே ஒரு பக்கம் நம்மளோட அரவிந்த், ஏ கிளவி மூடி வாய முட்டைக்கண்ணி மூதேவி, உன்னால தாண்டி ஆகுறது, உன்னை வெளுத்துனானா சரியாக போகுது, உன்னை பற்றி எனக்கு முதல்ல தெரியாதுடி, தெரிஞ்சிருந்தா ஊடேறி வந்து அப்பயும் மூக்கை உடச்சிட்டு போயிருப்பேன்னு சொல்ல, இதை கேட்ட நம்மளோட பாட்டியோ வாயை மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சார் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, முடிவா மல்லியை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா? நீங்கள் முடியாதுன்னு சொன்னாலே எனக்கு சந்தோஷம் தான், முடியும்னு சொன்னாலே சந்தோஷம் தான். முடிஞ்சால் உங்கள் பொண்டாட்டி, முடியலனா ஏன் பொண்டாட்டி, எனக்கு எந்த கவலையும் இல்லை. எனக்கு எந்த கல் அடித்தாலும் எனக்கு மாங்காய் ஓகே தான், எனக்கு பிரச்சனை இல்லை. அவங்கள மாதிரி நல்ல பொண்ணு கிடைக்க நல்லா கொடுத்து வச்சிருக்கணும், நீங்கள் தவம் பண்ணியிருக்கணும், இருந்தாலும் உங்களுக்கு கிடச்சிருக்காங்க, அவங்கள வச்சு வாழ துப்பு இல்லை ஓத்தி இல்லை, நீ எல்லாம் என்ன பண்ணுறேன்னு அப்படி இப்படின்னு கேவலமாக கேட்க விஜய் ஒரு பக்கம் இன்னும் கோவத்தில் இன்னும் அடித்தடி ஸ்டார்ட் ஆகும்னு நினச்சிங்க. ஆனால் மனம் திருந்தி மல்லி ஏற்றுக்க போகிறாருங்க. மல்லி ஏற்றுக்கிட்டு கல்யாணம் நடந்துச்சா இல்லையா அப்படின்றதெல்லாம் அடுத்த அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காம என்னோட வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.